அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து கொடிய எண்ணம் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹலாய் வசல்லம் அவர்களுக்கு வானவர் ஜிவரில் அலேஹுஸ்லாம் அவர்கள் பிரார்த்திக்கின்றபோது அல்லா உங்களுக்கு குணமளிப்பானாக அனைத்து நோயிலிருந்தும் உங்களுக்கு சுகமளிப்பானாக பொறாமைக்காரன் பொறாமைப்படும்போது ஏற்படும் தீமையிலே இருந்தும் அல்லாஹ் உங்களை காப்பானாக என்று பிரார்த்தித்த இந்த செய்தி சஹேஹ் முஸ்லிமில் பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடை தூதர் சல்லாஹுலம் அவர்கள் கூறியதாக இன்னும் ஒரு செய்தி ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள் இந்த செய்தி அபு ஹரைரா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகிஹூல் புகாரிலே ஆறு பூஜ்ஜியம் ஆறு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பொறாமை என்றால் ஒருவருக்கு பிடித்த ஆனால் அவரிடம் இல்லாத ஒரு பொருள் மற்றவரிடம் இருக்கும்போது ஏற்படுகின்ற ஒரு உணர்வுக்கு சொல்லப்படும் ஒருவரிடத்தில் இருப்பதை விட அதிகமாக மற்றொருவரிடம் இருக்கும்போது ஏற்படுவது இந்த கொடிய எண்ணம் உங்களுக்குள் இருக்கும் ஒருவித குறைபாட்டினால் இன்னொருவரை பார்த்தால் தன்னை பற்றிய போதாமை உணர்வு மேலோங்குவதுடன் எரிச்சல் அல்லது பொறாமை என்ற கொடிய எண்ணம் உருவாகுதல் மனிதர்கள் ஆனந்தமான உணர்வில் இருந்தால் யாரையும் பார்த்து பொறாமைப்பட மாட்டார்கள் ஒருவரை விட இன்னொருவரிடம் ஏதோ ஒன்று அதிகமாக உள்ளது போலவும் ஒருவர் ஏதோ ஒரு விதத்திலே குறைந்தவர் போனவும் உணர்வதால் இந்த பொறாமை என்கின்ற கொடிய உணர்வு ஏற்படுகிறது ஒருவரை விட உயர்ந்தவர் ஒருவர் இருக்கும் இடத்தில்தான் மனிதர்களுக்கு மத்தியிலே பொறாமை இருக்கும் இங்கு ஒருவர் மட்டும் இருந்தால் மற்றவருக்கு பொறாமை உணர்வு இருக்காது உலகத்தில் ஏற்பட்ட முதல் பாவமே பொறாமையின் தான் ஏற்பட்டது என்பதை இந்த இடத்திலே நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறோம் ஆதி மனிதர் ஆதம் சலாம் அவர்களை அல்லாஹ் படைத்ததும் அவருக்கு சிரசை தாழ்த்தி மரியாதை செலுத்திட வேண்டும் என இபிலீஸுக்கு ஷைத்தானுக்கு அல்லாஹ் உத்தரவிட்ட போது ஷைத்தான் தனது பிடிவாத குணத்தாலும் தற்பொருமையாலும் பொறாமையாலும் அவன் கொட்டிய வார்த்தையால் அவன் கெட்டு போனான் என்பதை வேதமறை குர்ஆனுடைய வசனம் அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு சூரத்துல் ஆராஃப் வசனம் பனிரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது இப்படிப்பட்ட கொடிய எண்ணங்கள் தோன்றாமல் இருப்பதற்காக வேண்டி நம்மை படைத்திருஷரிடத்தில் இருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் நாமும் பொறாமை கொள்ளக்கூடாது பிறருடைய பொறாமையால் நமக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்கின்ற ரீதியிலே தான் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலஹி வசலம் அவர்களுக்கு வானவர் கோமான் திபரில் அலஹிசலாம் அவர்கள் இப்படி பிரார்த்தித்தார்கள் என்கின்ற செய்தியை பார்க்க முடிகின்றது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கொடிய எண்ணங்களை விட்டு பாதுகாத்தல் உரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரஹமத்துல்லாஹி வரகாத்து